ஜீ தமிழில் saregamapa little champ season 5ல ஒரு கண்டஸ்டன்ட் தான் tanvi அவர்கள். இன்னைக்கு இந்த இன்ட்ரடக்ஷன் ரவுண்டில் வந்துட்டு ரொம்பவே அழகான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், சிறு கூட்டில் ஒரு குயிலத்தான்ற பாடலை வந்துட்டு ஹார்மோனியம் அவங்களே வாசிச்சே வந்து பாடினாங்க. ஸோ நம்ம ஸ்வேதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, பொதுவாகவே ஹார்மோனியம் வாசிச்சுட்டே வந்து பாடினா ஸ்ருதி அவ்வளோ அழகாக சேரும் அப்படின்றது. ஸோ tanviயோடைய திறமையை பார்த்து பலரும் வியந்து தான் வந்து போனாங்க. அதே போல் மேகான்னு ஒரு கண்டஸ்டன்ட் ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சி பாடலை வந்து ரொம்பவே சூப்பராக வந்து சும்மா அப்படியே சர்வ சாதாரணமாக வந்து பாடிட்டாங்க. ஹரிச்சரன்லேருந்து ஸ்வேதாலேருந்து எல்லாருமே பயங்கரமாக பாராட்டினாங்க, சரணுமே. அண்ட் ஒரு பிளேபேக் சிங்கருக்கு இருக்கிற அனைத்து தகுதியும் வந்து மேகாக்கு இருக்குது, அந்த அளவுக்கு வாய்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு பாராட்டும் மேகாவுக்கு கிடைச்சிது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.